அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கி அல்லாஹ் நபிக்கு சொல்ல சொல்றா, குல் மதாஉத் துன்யா கலீல் வல் ஆகிரத்து கைருல் லிமன் இத்தகா. நபியே சொல்லுங்க, இந்த உலகத்துடைய வாழ்க்கை மத்தா மத்தா உன் கலீல், சொற்பமான வாழ்க்கை. அல்லாஹ் பயந்து அல்லாஹ்வை அஞ்சி வழிபடக்கூடியவங்களுக்கு, ஆகிரத்துல அல்லாஹ்வை சந்திக்கணும் என்ற நினைப்புள்ளவங்களுக்கு அந்த ஆகிரத் தான் சிறந்தது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆகிரத்துடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. ஆகிரத்துடைய வாழ்க்கை அது கைர், அதுல அல்லாஹ் நலவு வச்சிருக்கிறான். வ அப்கா, அது நிலையானது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். துனியா வாழ்க்கை மத்தாஉன் கலீல் வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. ஆனா மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க? துனியாவை தெரிவு செய்றாங்க. பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா. மக்களுக்கு துனியா தான் படுது, துனியால எல்லாம் விளப்பம் அவங்களுக்கு. ஆகிரத்தை பத்தி ஒரு சிந்தனை இல்ல, மௌத்துக்கு பின்னால வாழ்க்கையை பத்தி யோசனையே இல்ல. துனியா தான் என்று வாழ்ந்து கொண்டு பெரிய ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, தகூனு மின் அப்னாஇல் ஆகிரா வலா தகூனு மின் அப்னாஇத் துன்யா. இந்த துனியால ரெண்டு சாரார் வாழ்றாங்க. இர்தஹலத்தி துன்யா முத்பிரா வர்தஹலத்தில் ஆகிரத்து முக்பிலா வலிகுல்லி வாஹிதின் மின்ஹுமா பனூன். நாளுக்கு நாள் நான் ஆகிரத்துடைய வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். வேற ஒவ்வொரு நாள் கலிய கலிய கபர் எங்களை கூப்பிட்டு கொண்டிருக்குது. உண்மையான வாழ்க்கை எங்களை அழைச்சி கொண்டிருக்குது. துனியா விட்டும் ஒவ்வொரு நாளும் பின்தங்கி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆகிரத்தை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். சொல்லிட்டு சொன்னாங்க, வலிகுல்லி வாஹிதத்தி மின்ஹுமா பனூன். துனியால ரெண்டு சாரார் வாழ்றாங்க. சிலவங்களோட நோக்கம் துனியா மட்டுமே மட்டும்தான். சிலவங்களுக்கு துனியாவை தேவைக்கு பாவிச்சு கொண்டு ஆகிரத்தை சம்பாதிச்சு கொள்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, தகூனு மின் அப்னாஇல் ஆகிரா, ஆகிரத்தை சம்பாதிக்கக்கூடிய கூட்டத்துல சேர்ந்துக்கோங்க. வலா தகூனு மின் அப்னாஇ துனியா, துனியாவை சம்பாதிக்கக்கூடிய கூட்டத்துல மட்டும் நீங்க சேர்ந்துடாதீங்க. துனியா மட்டும் தான் என்று நினைச்சு வாழ்ற அந்த கூட்டத்துல சேர்ந்துடாதீங்க. ஃபைனல் யௌம அமலுன் லா ஹிசாப். இந்த உலகத்துடைய வாழ்க்கை அமலுக்குரிய வாழ்க்கை தான். இங்க வேண்டியவங்களுக்கு வேண்டிய ஹராத்தை செய்யலாம், ஹலால செய்யலாம். கேட்க பார்க்க யாரும் இல்லை. யாரும் கேட்டாலும் உங்களோட வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க, உங்களுக்கு என்னத்துக்கு இந்த இந்த கேள்வி, உங்க உங்க எங்களே எங்கட பாட்டுல விடுங்க என்று சொல்றாங்க.
ஏன்னா இங்க கேள்வி கேட்கிறல்லே அல்லாஹ் தந்தவன் கேட்கறதுக்கு ஒரு இடத்தை வச்சிக்கிறான். தந்தவனுக்கு கேட்கும் மேலும் உன்னை தந்தவன் அவன், உடுக்க தந்தவன் அவன், எங்கட வாழ்க்கையை தேவையில பூர்த்தி செய்யறவன் அவன். அவன் கேள்வி கேட்க ஈக்கிறான். வகதன் ஹிசாபுல்லா அமல் சொன்னாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆகிரத்தில் அல்லாஹ் ஒவ்வொன்றா விசாரிப்பான். தந்த ஒவ்வொரு நியமத்துக்களையும் பத்தி அல்லாஹ் கேட்பான். அங்க அமளிபாதத் செய்யற இடம் அல்ல. தொழுற, நோம்பு பிடிக்கிற, ஜகாத் கொடுக்கிற ஒன்றும் அங்க இல்லை. வகதன் ஹிசாபுல்லா அமலுன், அங்க செஞ்ச அமலுக்கு கூலி பெறக்கூடிய இடம் தான் ஆகிரத்துடைய வாழ்க்கை. அதனால கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த உழைப்பு.